வணக்கம் அன்பு சொந்தங்களே. இன்றைய பதிவு கூட ஒரு விழிப்புணர்வு பதிவாகவே இருக்கிறது. நாங்கள் ஏதாவது காரணத்திற்காக வேறு நாடுகளுக்கு பயணம் செய்கின்ற பொழுது அங்கே நாங்கள் எங்கே தங்கி நிற்கின்றோமோ அந்தந்த இடங்களிலே இருக்கக்கூடிய சிறிய சிறிய பூச்சி வகைகள், உயிரினங்களை தெரிந்தோ தெரியாமலே எங்களுடைய உடைமைகளோடு நாங்கள் வாழுகின்ற நாட்டுக்கு கொண்டு வந்து விடுவது என்பது சாதாரணமாக நடக்கக்கூடிய விடயம். இதை நாங்கள் விரும்பினாலும் தவிர்க்க முடியாது என்கின்ற ஒரு விடயம் கூட இருக்கிறது. ஒரு இடத்திலே நாங்கள் போய் தங்குகின்ற பொழுது அது யாருடைய வீடாகவும் இருக்கலாம் அல்லது ஒரு உல்லாச விடுதியாக இருக்கலாம். அந்தந்த நாடுகளிலே இருக்கக்கூடிய சிறிய சிறிய பூச்சிகள், உயிரினங்கள் வந்து அந்தந்த இடங்களிலே இருக்கும். நாங்கள் உதாரணத்திற்கு ஒரு உல்லாச விடுதியிலே நாங்கள் ஒரு அறையை முன்பதிவு செய்து அந்த அறையிலே தங்கி வருகிறோம் என்று சொன்னால் கூட நாங்கள் எங்களுடைய உடைமைகளை, அதாவது பொதிகளை, லக்கேஜ் என்று சொல்லப்படுகின்ற எங்களுடைய சூட்கேஸை நாங்கள் அங்கே வைக்கின்ற பொழுது அந்த அறையிலே ஓடித்திரியக்கூடிய கண்ணுக்கு தெரியாத சில சின்ன சின்ன பூச்சிகள், உதாரணத்துக்கு நாங்கள் மூட்டை பூச்சி என்பது போல சொல்லுவோமே, மூட்டை பூச்சிகள், சிறிய எறும்புகள் என்று சொல்லுவோமே, ஒரு உதாரணத்துக்கு வைத்துக்கொள்வோம். இவ்வாறான சிறிய சிறிய பூச்சிகள் எங்களுடைய அந்த பயணப் பொதிக்குள் புகுந்து விடுவது என்பது நடக்கக்கூடிய விடயம். அதேபோல் அந்த நாங்கள் தங்கியிருக்கக்கூடிய அறையில் இருக்கக்கூடிய கட்டில் விரிப்புகள், அதே போல் அங்கே இருக்கக்கூடிய கதிரை போன்ற தளவாடங்களில் எங்களுடைய ஆடைகளை நாங்கள் கலட்டி போடுகின்ற பொழுது கூட அதிலே சில பூச்சிகள் இருந்தால் கூட அவை கூட எங்களுடைய ஆடையிலே ஒட்டிக்கொள்ளும். பிறகு நாங்கள் அந்த ஆடைகளை அப்படியே எங்களுடைய பயணப் பொதிக்குள் பொதி செய்து கொண்டு இங்கே வருகின்ற பொழுது அந்த நுண்ணுயிர்கள் இங்கே வந்து சேர்ந்துவிடும். இது சில வேளைகளிலே உங்களுக்கு ஆபத்தான ஒரு பூச்சிகளாக கூட இருக்கும். சில வேளைகளில் உங்களுக்கு நிறைய பார்த்திருப்பீர்கள். சில இடங்களிலே வந்து உல்லாச விடுதிகளில் தங்கி வந்தவர்களுக்கு வந்து அந்த கட்டில் விரிப்புகளில் இல்லை கட்டில் இருந்திருக்கக்கூடிய மூட்டை பூச்சி மாதிரியான சில சிறிய நுண்ணுயிர்கள் கடித்ததனால் முதுகிலே சிவப்பு சிவப்பு பொக்களங்களாக எல்லாம் இருக்கும். எல்லாம் சர்வசாதாரணம். இவ்வாறு ஒரு சூழ்நிலைக்கு எவ்வாறு நாங்கள் தடுக்கலாம் என்கிற ஒரு விடயம் பற்றி இப்பொழுது நாங்கள் பார்க்கலாம். இது ஒரு விழிப்புணர்வு விடயம்தான். நீங்கள் இவ்வாறு புது இடங்களுக்கு போகின்ற பொழுது உங்களுடைய பயணப் பொதிகளை, உங்களுடைய சூட் கேஸுகளை திறந்த நிலையிலே வைக்காதீர்கள் என்று அறிவுறுத்தப்படுகிறது. நீங்கள் தேவைக்கு அதை திறந்து பொருட்களை எடுத்துவிட்டு அது திரும்பவும் நீங்கள் மூடி வைக்க வேண்டும், சரியாக பூட்டி வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு விடயம் இருக்கிறது. அப்படி பூட்டி வைக்கின்ற பொழுது இவ்வாறான இந்த சிறிய பூச்சிகளோ அல்லது வேறு சில உயிரினங்களோ வந்து உங்களுடைய பயணப்பொதிக்குள் புகுந்து விடுவதை தவிர்த்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது என்கின்ற விடயம் இருக்கிறது. அதே போல் நீங்கள் அந்த இடங்களிலே இருந்து திரும்பவும் உங்களுடைய வீட்டுக்கு நீங்கள் திரும்ப வந்தவுடன் நீங்கள் அங்கே பாவித்த அத்தனை ஆடைகளையும் பக்குவமான முறையில் நீங்கள் கழுவி துவைத்து எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற விடயம் இருக்கிறது. அதையும் மீறி இவ்வாறான உயிரினங்கள் உங்களுடைய வீடுகளிலே கூட பரவக்கூடும். உங்களுடைய பயணப் பொதிகளிலிருந்து வந்து வீடுகளுக்குள்ளே பரவக்கூடும். இங்கே நோர்வேயை பொறுத்தவரை இந்த விடயங்களிலே மிக கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. இவ்வாறு இந்த நாட்டுக்கு சம்பந்தமில்லாத வேறு சிறிய உயிரினங்களை நீங்கள் அவதானித்தால் இங்கே அதற்கென்ற அமைப்பு இருக்கிறது. அரசமைப்பு, ஸ்காடடீர் கண்ட்ரோல் என்று சொல்வார்கள். அவர்களுக்கு அறிவிக்க வேண்டும். அவர்கள் வந்து உங்களை வீட்டிலிருந்து வெளியேற்றிவிட்டு உங்களுடைய வீட்டு தளவாடங்களை எல்லாம் ஆழ் உறை நிலை என்கின்ற ஒரு தொழில்நுட்ப முறை இருக்கிறது. அதன் மூலம் சுத்திகரித்து இந்த இவ்வாறான சிறிய பூச்சிகளை எல்லாம் அழித்து விட்டு தான் உங்களை வீடுகளுக்கு செல்ல அனுமதிப்பார்கள். இது சில வேளைகளிலே உங்களுக்கு செலவை தரக்கூடிய விடயமாக இருக்கு. சிறிய கைப்பை போன்ற உங்களுடைய பாவனை பொருட்களிலே இவ்வாறான நுண்ணுயிர்கள் இருந்தால் அதை இலகுவாக நீங்களே செய்து கொள்ள முடியும். அதை எவ்வாறு செய்யலாம் என்று சொன்னால், அவற்றை அந்த சம்பந்தப்பட்ட பொருட்களை -30க்கும் அதிகமான ஆழ் உறை நிலையிலே வைத்துவிட்டு எடுத்தால் அதில் இருக்கக்கூடிய அந்த நுண்ணுயிர்கள் இறந்துவிடும் என்று இருக்கிறது. ஆனால் வீடுகளிலே அதற்கான வசதி இருக்கிறதா என்றால் பெரும்பாலான இடங்களிலே இல்லை. அதனால் தான் இதற்கென்று இருக்கக்கூடிய நிறுவனங்களை நீங்கள் அணுகி அவர்கள் மூலமாக இந்த விடயத்தை செய்ய வேண்டும். ஆனால் எப்பொழுதுமே நாங்கள் போகின்ற இடங்களிலே அவதானமாக இருந்தால் இவற்றை நாங்கள் கொஞ்சமாவது குறைத்து கொள்ளலாம். இப்பொழுது ஆசிய ஆப்பிரிக்க நாடுகளுக்கு போய் வருபவர்கள் இங்கே நோர்வேக்கு வரும்போது அவருடைய பயணப்பகுதிகளில் அவர்களுக்கே தெரியாமல் மட்டத்தில் கரப்பொத்தான், கொடுக்கான், என் சிறிய ரக பாம்புகள் கூட வந்திருக்கின்ற வரலாறெல்லாம் இருக்கின்றன. இவ்வாறு வருகின்ற பொழுது உடனடியாக அரசு நிறுவனத்துக்கு அறிவிக்கின்ற பொழுது அவர்கள் அதை வந்து அந்த பாம்போ பல்லியோ பூச்சியோ அவற்றை பக்குவமாக எடுத்துச் சென்று அவற்றை ஒன்றில் அழிப்பார்கள் அல்லது எங்கேயாவது தகுந்த இடத்துல வைத்து பாதுகாப்புக்காக வைக்க விடுவார்கள் என்கிற விடயமெல்லாம் இருக்கிறது. அதனால் நாங்கள் எங்கேயாவது பயணம் செய்கின்ற பொழுது இந்த விடயங்களை நாங்கள் அவதானித்தால் மிகவும் நன்றாக இருக்கும். உதாரணத்துக்கு நாங்கள் தாயம் சென்று வருகின்ற பொழுது மூட்டை பூச்சி என்பது அங்கே சர்வசாதாரணம். அது சில வேளையிலே ஏதோ ஒரு வழியிலே எங்களோடு வந்து எங்களுடைய வீடுகளிலே கூட அது பரவிவிடும். இப்படி கனவேர் துன்பப்பட்டிருக்கிறார் என்பதை நாங்கள் இந்த வேளையிலே நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். இது ஒரு பிரயோசனமான தகவலாக இருக்கும் என்று நினைத்தேன். பிரயோசனமான தகவலாக இருந்தால் அடுத்தவர்களுக்கு நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திக்கலாம்.